Hey everyone, welcome back to V2 Traders. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Q1 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ண ஸ்விங் ஸ்டாக்ஸ்லாம் இப்போ எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து Q2க்கான வீடியோஸ் போட்டுட்டோம், பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. ஐ மீன் குவார்டர் 2 ரிசல்ட்டுக்கு நம்ம என்னென்ன ஸ்விங் ஸ்டாக்ஸ்லாம் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத போட்டிருக்கோம். ஸோ அப்கமிங்ல ரிசல்ட் வர வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ அந்த ஸ்டாக்ஸ்லாம் வர வர நம்ம வீடியோவாக மேக் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Q1ல வந்து நம்ம செலக்ட் பண்ண ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இம்பார்ட்டன்ட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போன குவார்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட இஷ்யூஸ்னால, ஐ மீன் ட்ரம்ப்போட டேரிஃப் இஷ்யூஸ்னால ஸோ பெருசாக வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் எதுவுமே கொடுக்கல. இருந்தாலுமே நம்ம பாசிட்டிவ்ல தான் இருக்கும். ஸோ வாங்க நம்ம எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் இருக்குன்னு ஓவராலாக பார்த்துடலாம். ஸோ இந்த எக்ஸல் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்டாக கிரியேட் பண்ண ட்ராக்கர். ஸோ லாஸ்ட் இயர்க்கானது எல்லாமே வேற ஒரு எக்ஸல் இருக்கும். இந்த எக்ஸல் தான் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ குவார்டர் 1 ரிசல்ட்டை வந்து மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் 1 குவார்டர் 2 ரெண்டுமே இருக்குது. நான் குவார்டர் 1 ரிசல்ட்டை மட்டும் ஃபில்டர் பண்ணியிருக்கேன். ஸோ குவார்டர் 1 ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெவல் 1 லெவல் 2 லெவல் 3 நம்ம ப்ரீவியஸாகவே பார்த்துருப்போம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 1 கிடைக்கல. ஸோ லெவல் 2 லெவல் 3 மட்டும் தான் நம்ம ஸ்டாக்ஸ் வந்து செலக்ட் பண்ணி இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ லெவல் 1 வந்து இல்லாததுனால ஸோ அதை வந்து இக்னோர் பண்ணிடலாம். ஸோ லெவல் 2 அண்ட் லெவல் 3 மட்டும் நான் ஃபில்டர் பண்ணி இங்கே வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஓவரால் நம்மளுக்கு எத்தனை ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஓவரால் நம்மளுக்கு 12 ஸ்டாக்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. So level 1 and level 2 level 3 மூணு சேர்த்து லெவல் 1 இல்லை லெவல் 2 லெவல் 3ல மட்டும் நம்மளுக்கு 12 ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ இதில் என்ட்ரிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம INSTAGRAMல போஸ்ட் பண்ணியிருப்போம். நீங்கள் என்னை INSTAGRAMல ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் என்னோட இன்ஸ்டா பேஜ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாமே போஸ்ட் பண்ணது தான். இதெல்லாமே வந்து நான் எப்போ கன்சிடர் பண்ணேன் அப்படின்றத நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருப்பேன். இதில் இருக்க ப்ரைஸ் தான் நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். இதை தான் என்னோட ரெக்கார்ட்லேயும் நான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். And level 2 I mean quarter 2க்கானதுமே நான் இப்போ வந்து 2 ஸ்டாக் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கோங்க. Okay fine. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன ஸ்டாக்ஸ்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஸோ லெவல் 2ல வந்து மட்டும்தான் மொத்தம் 3 ஸ்டாக்ஸாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சாய் சிக்ஸ், அதாவது கலமந்திரின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து JM finance and web solar. So இது 3 ஸ்டாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 2ல இருக்கு. ரிமைனிங் இருக்க ஸ்டாக்ஸ் எல்லாமே லெவல் 3 தான். ஓகேங்களா? ஸோ இதோட என்ட்ரிஸ் எல்லாமே நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 12 ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 ஸ்டாக்ஸ் வந்து லெவல் 2 அண்ட் ரிமைனிங் இருக்க 9 ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 3ல இருந்து இருக்கு. லெவல் 1ல எந்த ஸ்டாக்ஸும் இல்லை. Okay fine. என்னோட என்ட்ரி வேல்யூஸ் எல்லாமே நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டோட்டல் investment அண்ட் குவான்டிட்டிஸ் எல்லாமே ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு ஷோ பண்ண வேணான்றதை ஹைட் பண்ணியிருக்கேன். நம்மளுக்கு தேவை ஓவரால் பர்சன்டேஜ் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அண்ட் எக்ஸிட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டே வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எப்போ எக்ஸிட் ஆனன்ற ப்ரைஸ் வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த ப்ரைஸ்லேருந்து நம்மளுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் இருக்குன்றதை இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கேல்குலேஷனில் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஹைட் பண்ணி வச்சிருக்கேன் இதுவுமே. ஓகேங்களா? ஃபைன். என்னோட 12 ஸ்டாக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்றது நம்ம இங்கே பார்த்துக்கலாம். ஸோ இங்கே லாஸ்ட் பார்த்தீங்கன்னா வாரி ரினியூவபிள் அண்ட் டெக்னாலஜிஸ் இதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் நான் ஹோல்டில் தான் வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Q2 ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்கு. அதனால இந்த ஸ்டாக் வந்து நான் கேரி ஓவர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஃபைன்.
நம்ம Q1 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ண ஸ்விங் ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ட்ரம்ப்போட டேரிஃப் வார் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்ததுனால மார்க்கெட் வந்து சரியாகவே பர்ஃபார்ம் பண்ணலை. இருந்தாலுமே நம்ம ஸ்விங் ஸ்டாக்ஸ் வந்து எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணிருக்கு ஓவராலாக அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் ஃபுல்லாக செலக்ட் பண்ணால் தெரியும், சம் வந்து பார்த்தீங்கன்னா 16.1% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ நம்ம 12 ஸ்டாக்ஸ் செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த 12 ஸ்டாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் 16.16%னு வச்சுக்கலாம் ரவுண்டா, ஓகேங்களா? ஸோ ஓவராலாக 16% வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ். ஸோ இந்த ஒரு பீரியட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 60% ரிட்டர்ன் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸாக இருக்கும். நம்ம Q1 ரிசல்ட்டை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ண ஸ்விங் ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுவும் 3 மந்த்ஸ் ஹோல்டிங்ஸ்ல. ஸோ 3 மந்த்ஸ் ஹோல்டிங்ல 16% ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ். ஸோ எல்லாரும் அக்ரி பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அக்ரி பண்ணுறது வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு லோ ரிட்டர்ன்ஸ் தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுற மாதிரி. ஸோ அப்கமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ஸோ மார்க்கெட் அன்சர்டினிட்டினால இந்த ரிசல்ட் வந்து கம்மியாக இருக்கு, நம்மளோட ப்ராஃபிட்டும் கம்மியாக இருக்கு. ஸோ அப்கமிங் வீடியோஸ்ல Q2ஓட ஸ்டாக்ஸ்லாம் பார்க்கலாம். அண்ட் இதே மாதிரி ஒவ்வொரு குவார்டர் எண்ட்லையும் நம்ம அதோட ஓவரால் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். So thank you, bye bye.